இந்தியன் ஒரு 9 லட்சம்.
கூடைய பிடிக்க என் தாயக உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு மணக்காட்டு கடற்கரையில் நிற்கின்றோம். மணக்காட்டு கடற்கரையில் வந்து என்னதுக்கு வந்தாங்கன்னு சொன்னால், மணக்காட்டு கடற்கரையில் இன்றைக்கு இந்த புயலுக்கு பிறகு எங்களுடைய மக்கள் வந்து எப்படி இருக்கின, என்ன மீன் சந்தைகளுக்கெல்லாம் எப்படி போனவ, கடலுக்கு போனவையான்னு பார்க்கறதுக்கு தான் நான் வந்து நாங்கள். ஆனால் மீனெல்லாம் இருந்தது, சந்தையும் போட்டிருக்கிறோம். அதுக்கு முதல் பாருங்க, அதுக்கு முதல் REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்களுடைய முழு ஆதரவையும் தாருங்கோ. தருவீர்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கேன், தந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சு நான் இன்றைக்கு இந்த கடற்கரையில் வந்து வச்சு உங்களோட கதைக்கலாம்னு நினைக்கிறேன். என்னுடைய இந்த REGI VLOG YouTube சேனலானது குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் சில அரசியல் கட்சிகள் சார்ந்து ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது இந்த அரசியல் தேவை இல்லை என்று நான் ஒதுங்கி இருக்கின்றேன். யாரோடோ எனக்கு எந்த விதமான கோபதாபங்களோ அல்லது முரண்பாடுகளோ எதுவும் இல்லை. யார் எந்த வேணாலும் சொல்லிட்டு போகட்டும் என்ற ஒரு இதோட நான் என்ற பாட்டிலேயே நான் அந்த அரசியலை விட்டு நான் ஒதுங்கி வெளியில வந்து விட்டேன். ஆனால் எங்கட கண்ணுக்கு முன்னால அநியாயம் நடக்குமாற பட்சத்தில் அதை நாங்கள் தோலித்து காட்டவே நாங்கள் விட மாட்டோம். ஆனால் அரசியலுக்குள்ள திருப்பி நாங்கள் எந்த ஒரு கட்சி சார்பாகவும் என்னுடைய சனல் போகாது, நானும் போக மாட்டேன். இதை தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் கூடுதலாக அரசியலை நான் முதல் இருந்தவர்களுடன் அரசியலுடன் இருந்து வந்தவர்கள் என்பதால் நிறைய பேர் அவர் சார்ந்தவர்கள் தான் கூடுதலாக என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறீர்கள். தயவு செய்து நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இதை தயவாக எல்லாரிடம் கூற இருக்கின்றேன். தயவு செய்து என்னுடைய உறவுகள் தயவு செய்து இதில் எதிர் கோபதாபங்கள் எதுவும் இல்லை, எது குற்றச்சாட்டுகளும் எதுவும் இல்லை. நான் அரசியலில் இருந்தேன், எனக்கு அரசியல் பிடிக்கவில்லை, ஒதுங்கிவிட்டேன். நான் ஒரு ஊடகவியலாளராக, ஒரு சமூக சேவையாளனாக இந்த இடத்துக்கு இந்த பணியை தொடர விரும்புகின்றேன். தயவுசெய்து என்னோடு கூட பயணிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த காணொலியை உங்கள் முன் பதிவேற்றுகிறேன். வாருங்கள், இப்போ காணொலிக்குள் போகலாம்.
ஆனா எப்படி நான் பேரை சொல்லி சொன்னா கூட நான் கோவிக்கா அப்படி ஒரு மனிதன்.
மர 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 போடுங்க.
என்ன கோவிப்பீங்களா?
எல்லாம் வந்தா போடுங்க.
இந்த வருஷ கணக்கான கோவிக்க வரலாறு
ஒரு வேளை போடுவா போடுங்க, சாலையில போடுங்க போடுங்க. என்ன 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 வீட்டு எங்க மர மர சாலையை போடுவோம்.
நான்
ஓ ஓ ஆ சரிங்க, நீங்கள் எல்லாரும் சரியோ?
தானம் கொடுக்க வேண்டாம்.
என்ன ஆ
பழைய வீடியோ, பழைய வீடியோ அது. எது அந்த எடுத்ததோ? இது மீன் கழுவுறாங்க பாருங்க. போய் சூடையை பிடிக்க சொல்லி சொல்ல மணலையை பிடிச்சு கொண்டு வந்திருக்குனே. குளத்தில் நிற்கிற முதல்ல மணலை முழுக்க கடலுக்கு போடுது. இப்போ என்ன இது என்ன மீன் இது?
இப்போ போட்டா நசியாது.
எது மணலா இல்ல இல்ல நான் காணையில அதுக்கு திரும்பி பார்க்க மூப்பு கட்டி கிடந்துச்சு. அது மணல்.
இவ வந்து ஏன் சிக்கிப்பட்டது?
பால்ல விடுங்க.
பேரில் விழுந்தோ? புது வேலை என்ன? புது வேலை அநியாயப்படு.
வலை கிழிஞ்சு ஓடுது.
எப்போ நடந்தது இது?
ராத்திரி ராத்திரி
எப்படி மீன் கிடந்தோ உண்டாக்கி?
ஒண்ணுமே.
இவ வந்து நேற்று மீன் கடலுக்கு போயிருக்கேன். இப்போ பேரில் விழுந்து எல்லாம் சிக்கிப்பட்டு போட்டது, மீன் இல்லை. பாருங்க, புது வேலை அநியாயமாக போயிட்டுது.
இவன் வந்து இந்த கரையை காட்டி வந்துட்டான்.
ரோலர் இல்லோ?
இதான் நம்ம வள்ளத்தால் ஒன்றும் செய்யலாம் கிடக்குங்களால. அதான் வள்ளத்துக்கு தான் என்ன ஒரு வழி பார்க்கணும். பாருங்க, இந்தியன் பாருங்க, நேற்று நிற்கிறான், லைட் இல்லாமல் நிற்கிறான்.
எந்த வெள்ளம்? நேற்று வந்தவனோ?
நாங்கள் வேலை எடுத்து கொண்டு போக நாங்கள் லைட் அடிக்க அவன் எங்கிட்ட தேடி வாரான்.
ஆஹா.
அவன்கிட்ட ரேங்கி போட்டுக்கும் எங்கட ரேங்கி போட்டுக்கும் இவ்வளோ வித்தியாசம். இவ்வளோ வேலை செய்த மாட்டேங்க. பாருங்க எத்தனை வேலை, இவ்வளோ விலையும்
எவ்வளோ எவ்வளோ ரூபா மதிப்பான விலை இந்த ஆகுமா?
இது 9 லட்சம் ரூபா வருமானம். இந்த விலை இது ஒரு 9 லட்சம்
ஓ 9 லட்சம். ஆ
இல்லாமல் சேர்த்து இன்னும் ரோலரெல்லாம் பிரச்சனை இல்லை, வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
இதெல்லாம் ரோலராலாம் பிரச்சனையா? ரோலராலாம் பிரச்சனையா? இது விலை தெரிச்சாக்களுக்கு மீன் கொடுக்குன்னு. நாங்கள் இப்போ மணக்காடில் நிற்கிறோம். இந்த மணக்காட்டோட ஒரு இயல்பான தோற்றம் இது. மணக்காடுடைய பழைய சந்தை நீரில் மூழ்கி போய் கிடக்கு.
இதுதான் அடம்பன் கொடின்னு சொல்கிறது. அடம்பன் பூ எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இவர் கொஞ்ச நாளைக்கு முதல்ல சாண்டோ செய்தவர். ஆமாம், டிராக்டர் எல்லாம் காட்டி இழுத்தவராம். பாவம் கெதியா.
1000 ரூபா தீபா, 1000 ரூபா தீபா, 1000 ரூபா, 1000 ரூபா பாரு தீபா, 1000 ரூபா தீபா, 1000 ரூபா, 1100 ரூபா, 200 ரூபா, 1200 ரூபா தீபா, 1200 ரூபா.
வடிவா மோத்த குடடி, வடிவா நிக்கிறாடி மோத்த குடடி, வடிவா நிக்கிறாடி போய்
தீபா 1200 ரூபா தீபா, 1200 ரூபா தீபா. இல்ல இங்க கேட்டால் நிக்குது. தீபா 1200 ரூபா தீபா, 1200 ரூபா தீபா, 300 ரூபா, 400 ரூபா, 1400 ரூபா, 1400 ரூபா தீபா, 1400 ரூபா தீபா, 1400 ரூபா தீபா, 1400 ரூபா 400 ரூபா, 1400 ரூபா, 1400 ரூபா, 1400 ரூபா, 1400 ரூபா, 1400 ரூபா.
கையை எப்படி பிடிக்காரி, கையை எப்படி பிடிக்காரி.
மைனாமா 1400 ரூபா. ரெண்டு பேர் சும்மா வந்த நான்
1500 ரூபாய் தூக்குங்க நெருங்க.
1200 மங்கே காக்கா நீங்க 1400 கட்ட 1300 கேட்டது, நீங்க 1400.
நாங்க கேட்டது எங்களுக்கு தெரியா, நீங்க கூப்பிக்கலன்னுட்டு நாங்க கேட்டாதான்.
கட்ட எங்க ஆளை காண இல்ல. தீபா 1200. அது மங்கக்கா மங்கக்கா மனசு உடனே கேட்டது 1200. தீபா 1200 ரூபா தீபா, 1200 ரூபா தீபா, 1200 ரூபா. மங்கக்கா அரிசியும் 1200 கடை, மைனாமா 1200, 1400 போன மீன். அதுதான் உங்களை சொன்னேன் நான் முன்னுக்கு கேட்டதுண்டு.
1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா பிள்ளை வேணும்.
1500 அப்படி 1500 அப்படியா?
அப்படி 1500 ரூபா, 1500 ரூபா, 1500 ரூபா.
என்னது கிலோவுக்கோ சும்மாவா?
இல்ல சும்மா என்ன
600 வரேன்.
அப்படியே 1500,
இல்லை சும்மா 600 இல்லை 1600 ரூபாய் 500 இல்லை 100 ரூபா சொல்கிறாங்க.
கிலோவுக்கு போடுறது 1000
1500 கேளுங்க அவன் வந்து.
என்ன கிலோவுக்கு எவ்வளவு?
அப்ப அதுல போய்
கிலோக்கு சும்மா வருங்க.
சும்மா தான் 2000 ரூபா கூறிக்கொண்டு இருக்கிறோம்.
இப்போ 1500 2000 என்ன சுத்து விடுறீங்க?
கேளுங்க. போகும் தானே மீன்.
2000 ரூபா, 2000 ரூபா, 2000 ரூபா, 2000 ரூபா, 2000 ரூபா. அவர் என்ன கிலோ வண்டையில கேட்டவர் வந்து
கிலோவுக்கு தான் கூறியெல்லாம் சும்மா
முன்னால நிக்கிறோம். நீங்க 500 ரூபா 1000 ரூபா தம்பி போடு. அப்படி 1500 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 200 ரூபா கொடுங்க. 200 ரூபா கொடுங்க.
ரூபா
இங்க உங்களுக்கு கட்டுறது என்ன பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. 600 ரூபா, 650 ரூபா, 650 ரூபா, 650 ரூபா. தீபா 650 ரூபா, தீபா 650 ரூபா, 650 ரூபா, தீபா 550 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 பொறுக்க பாரு. தீபா 550 ரூபா, தீபா 550 ரூபா, தீபா
நான் தான் 300. அவன் 250 நான் தான் 300. சரி, தீபா 1300 கூறுங்களா?
தீபா 1300 ரூபா, 350 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா, 550 ரூபா, 550 ரூபா. தீபா 1550 ரூபா, தீபா 1550 ரூபா, தீபா 1550 ரூபா, தீபா 1550 ரூபா. தம்பி நிறுத்து தம்பி.
ரெண்டாம் மாட்டியல் கடும் விலையா போட்டுது.
எங்க திராசு?
300 ரூபா, 400 ரூபா, 1500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா.
மணக்காட்டு சந்தை.
அப்படியே அவன் கொடுக்க தந்தா தானே. 700 ரூபா. அதெல்லாம் வாங்கி நல்லா கொடுத்துருக்காரு பாட்டி.
தீபா 400 ரூபா, தீபா 400 ரூபா.
ஓடி ஓடியா பெரிய மீன்.
500 ரூபா, 500 ரூபா,
1700
500 ரூபா,
ரூபா, 700 ரூபா.
தீபா 400 ரூபா.
இங்கே வாங்க, மீன் வேண்டாம் பாத்தீங்க இன்னைக்கு.
தீபா 400.
இன்னைக்கு மீன் 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா, 450 ரூபா, 400 500 ரூபா,
500 தீபா 300 ரூபா 350 ரூபா தீபா 350 ரூபா 500 ரூபா கொடுங்க. ஐயா 600 ரூபா
400 ரூபா தான் ஆச்சியண்ணா.
அதெல்லாம்
நான் அடிக்க போறேன். என்னடா மணக்காரன் எவ்வளோ? அதான் ஒரு கிலோ
300 ரூபா.
ஓய்
300
300 ரூபா 300 ரூபா 350 ரூபா 350 ரூபா 350 ரூபா 400 ரூபா 400 ரூபா 400 கேட்ட நீங்களா? 450 ரூபா 450 ரூபா 450 ரூபா 450 ரூபா 450 500 ரூபா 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 ஐயா 500 ரூபா கிலோவுக்கு 500 ரூபா கொண்டு வா அவன்.
கிலோ 1000 ரூபா.
அக்காலும் கிலோ அடே
தினேஷ் கட்டா கேக்குடா.
500 ரூபா 500 ரூபா 500 ரூபா வேண்டாமே.
அண்ணா என்றா
ஐயோ சரி
ஒரு மூழ்கிய நிலையில் ஒரு போட் ஒன்று பாருங்க, இப்படியே தாண்டு கிடக்கு. இந்த அனர்த்தத்தில் தான் மூழ்கி இருக்கு.
இப்போ 1000 வந்து ஒரு அதுதான் கொஞ்சம் பேசி போட்டு போறோம். முன்னால ஆனா ஏற்றி விட்டு நான் ஏற்றி விடவும்
அல்ல கதை சொல்லுவீங்க.
ஒரு மூழ்கிய நிலையில் ஒரு போட் ஒன்று பாருங்க, இப்படியே தாண்டு கிடக்கு. இந்த அனர்த்தத்தில் தான் மூழ்கி இருக்கு.
இப்போ 1000 வந்து ஒரு அதுதான் கொஞ்சம் பேசி போட்டு போறோம்.
1000 ரூபா.
முன்னால ஆனா ஏற்றி விட்டு நான் ஏற்றி விடவும்
அல்ல கதை சொல்லுவீங்க.
ஒரு மூழ்கிய நிலையில் ஒரு போட் ஒன்று பாருங்க, இப்படியே தாண்டு கிடக்கு. இந்த அனர்த்தத்தில் தான் மூழ்கி இருக்கு.
பெரிய ரெண்டா தீப்பா 1000 ரூபாய். தீப்பா 1000 ரூபாய். தீப்பா 1000 ரூபாய்.
பாப்பம் என்ன கிலோவுக்கோ?
பெரிய ரெண்டு. ஓ, தீப்பா 1000 ரூபாய். தீப்பா 1000 ரூபாய். தீப்பா 1000 ரூபாய். தீப்பா 1000 ரூபாய்.
என்ன நண்டா பெரிய நண்டா பரவாயில்லை.
அதான் இல்ல.
இது பெருசு.
3.5 கிலோ.
ஆ சரியா வாங்க. தினசன் வாங்க.
ஏரல்.
ஆள் சரியா திராசை தான். இந்த திராசை ஓப்பன் பண்ணிட்டு கொண்டு வையுங்கோ. கொண்டு எல்லாம் காட்சி தெரியும். எவ்வளோ எவ்வளோ கிலோவுக்கு?
200 ரூபா 350.
எத்தனை கிலோ? 3.5 கிலோ.
கொணவாய்.
கடவுளே கடலடி குட்டி போட்டு
500 ரூபா 500 ரூபா.
400 ரூபாண்டு கூறு.
எல்லாம் கிடக்கு. தீபா 500 ரூபா. தீபா 500 ரூபா. 500 ரூபா கேட்டாச்சு. தீபா 500 ரூபா.
கேட்டாச்சு 50.
தீபா 550 ரூபா.
600.
தீபா 600 ரூபா.
50.
தீபா 600 ரூபா. 650 ரூபா.
700.
தீபா 700 ரூபா. தீபா 700 ரூபா. தீபா 700 ரூபா.
50.
தீபா 750 ரூபா.
800.
800 ரூபா. தீபா 800 ரூபா. தீபா 800 ரூபா. தீபா 800 ரூபா. 800 ரூபா. தீபா 600 ரூபா. தீபா 650 ரூபா. தீபா 650 ரூபா.
700.
700 ரூபா. 750 ரூபா.
800.
800 ரூபா. 800 ரூபா. 800 ரூபா. 800 ரூபா. 800 ரூபா.
மீனை கணக்க கொண்டா காசு வரும் தானே.
800 ரூபா.
600 ரூபா.
சின்ன கட்டா பெரிய கட்டாவோட சேர்த்து போட அவன் பேரேன் கொடுத்துருவான். ஓகே, இதை மாதிரி போடுறது சின்ன கட்டா தூக்கி போடுறது.
கொடுக்க போறா.
இது பத்தி ஆறு வேணுங்க அந்த மீன்.
மற்ற வாயில்
பத்தி ஆறு தின்னாயின கட்டா கொடுத்தாங்க, நேரம் போச்சு. கருவாடை போடும் பார்த்து இருக்கலாம்.
1000 ரூபா. 1000 ரூபா.
200 200
1100 ரூபா. 200 ரூபா. 1200 ரூபா. 1200 ரூபா. 1200 ரூபா. 1200 ரூபா.
500.
500 ரூபா.
600
600 ரூபா.
700.
700 ரூபா.
800.
800 ரூபா. 800 ரூபா. 800 ரூபா. 1800 ரூபா. 1800 ரூபா.
900.
900 ரூபா.
800 ரூபாய்.
900 ரூபா. 900 ரூபா. 900 ரூபா. 900 ரூபா. 900 ரூபா. 900 ரூபா. 1900 ரூபா.
சரி காணும் காணும்.
1900 என்ன?
700 ரூபா.
இப்ப 1700 ரூபா. 800 ரூபா. 800 900 ரூபா.
900.
2000 ரூபா.
100 ரூபா.
2100 ரூபா. இப்ப 2100 ரூபா. இப்ப 2100 ரூபா.
எங்க கரண்டிய காடு
இப்ப 2100.
இங்க
900.
தீபா 500 ரூபா, தீபா 500 ரூபா, 600 ரூபா, தீபா 700 ரூபா, தீபா 750 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 950 ரூபா, 950 ரூபா, 950 ரூபா, 950 ரூபா.
50, 50, 950 நான் தானே
ஓ, அதான் நின்னு கேளுங்க அவன். 50 ரூபா, 450 ரூபா.
350 ரூபா அங்கே அவ கொடுத்தவா?
அவ கொடுத்தா அவ கைத்தான் நான் அவ கைத்தான்.
எடுத்துக்கணும். அவங்கள மட்டும் zoom பண்ணி எடுத்தாச்சு. மீனே இது
பெருந்தொகையான மீன் அப்படி
மோகம் தெரியாத எடுக்கிறோமா, பின்பக்கம் தான் தெரியும். இது கிளியரா இருக்கா? இல்ல போன் இல்லைன்னா நீங்களாம் பார்த்து வர வேணும். நாங்க இந்தியாவில்
நடந்து வராக்கிற.
என்ன கரைக்கு வருது?